வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு Surya Krishnamoorthy அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மோடி பேசும் பொழுதோ அல்லது முதல்வர் MK Stalin அவர்கள் பேசும்பொழுதோ மோடி வாழ்க, ராம், ஜெய் ஸ்ரீராம் இது போன்ற கோஷங்கள்லாம் எழுப்பப்பட்டது. இது எல்லாமே ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியா அல்லது பொலிட்டிக்கல் பிரச்சனையாக நம்ம பார்த்துக்கிட்டு ஒரு பக்கம் பார்க்கலாம். ஆனால் இந்த நிகழ்வில் பேசப்பட்ட மிக முக்கியமான விஷயங்கள், முதல்வர் அவர்கள் வைத்த கோரிக்கை, அதற்கு திரு பிரதமர் அவர்கள் ஏதேனும் பதிலளிப்பார் அல்லது ஏதேனும் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஒரு வாக்குறுதியை கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்படி ஒரு வாக்குறுதிகள் எதுவும் கொடுக்கவில்லை. ஆனால் ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லியிருக்காரு, இந்தியாவிற்கு அல்லது தமிழ்நாட்டிற்கு, இந்தியாவினுடைய அந்த ஆட்சியில் ஒரு 10 ஆண்டுகள் ஆட்சியில் தமிழ்நாட்டிற்கு சென்ற ஆட்சியில் கொடுக்கப்பட்ட நிதியை விட 3 மடங்கு அதிகமாக நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்ற வார்த்தையை சொல்கிறாரு. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
இல்லை, நிதி கொடுக்கறது அப்படிங்கிறது நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. பொதுவாகவே ஒரு முதலமைச்சர் அல்லது யாரோ ஒருவர் தன்னுடைய உரையில் தான் பேசுகிறதுக்கு முன்னாடி யாராவது ஒருத்தர் பேசியிருக்காங்கன்னா அதில் வைக்கப்படுற கோரிக்கைகள், அதில் கேள்விகள், இதற்கெல்லாம் தன்னுடைய உரையில் பதிலளிப்பது அப்படிங்கிறது ஒரு மரபு. அதுதான் நாகரிகமும் கூட. முதலமைச்சர் பேசுகிறாரு அப்படின்னா இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் முதலமைச்சர் வச்சிருக்கிறார், இது குறித்து அரசு பரிசீலித்து முடிவெடுக்கும் அப்படிங்கிற ஒரு சொல்லாவது அதில் இடம்பெற்றிருக்குமானால் அது அவருடைய கண்ணியத்திற்கும் நாகரிகத்திற்கும் அவர் உட்கார்ந்திருக்கிற பதவிக்கும் அழகு. ஆனால் முதலமைச்சர் கேட்டது குறித்து எந்த விதமான ஒரு ஹோப் அல்லது அதுக்கான பதில் எதையுமே கொடுக்காம தான் தயாரித்து வைத்திருந்த அந்த உரையை மட்டும் ஆற்றிவிட்டு அவர் போயிருக்கிறார். முதலமைச்சர் நிறைய நிதி சார்ந்த கோரிக்கைகளை மேடையில் வச்சிருக்கிறார். அதற்கு பதிலாக நாம் கருதி கொள்ளலாம், அது அவர் பதில்னு சொல்லலை, நாங்கள் கடந்த ஆட்சிகளை விட கூடுதலாக கொடுத்துருக்கோம், அது கேள்வியே இல்லையே. முதல்ல இன்னைக்கு பிரச்சனை இருக்கு, தென் மாவட்டங்களும் சென்னை போன்ற மாவட்டங்களும் மிகப்பெரிய வெள்ள பாதிப்பில் இருந்து இப்பதான் மீண்டு வருகிறார்கள், நிதி கொடுங்க. சென்னைக்கு மெட்ரோ ரயில் போட்டுட்டு இருக்கோம், 60,000 கோடி ரூபா ப்ராஜெக்ட் எஸ்டிமேட் போட்டோம், நீங்க கொடுக்க முடியாத காரணத்தினால நாங்க 10,000 கோடி ரூபா கூடுதலா அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் நாங்க கூடுதலாக கொடுத்துருக்கோம், நீங்க நிதி கொடுங்க. 2 வழி சாலையெல்லாம் நீ என்ஹெச்ங்கிற பேர்ல அக்வயர் பண்ணிட்டு அதுக்கு சுங்கச்சாவடி வசூலிக்கிறீங்க, மக்கள் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு சீரமைச்சு கொடுங்க. இப்போ நம்முடைய பிஹெச்எல்லுக்கு வந்து எம்எஸ்எம்இ நிறைய ஆர்டர் கொடுத்துட்டு இருந்தாங்க, அதை சுற்றி இருந்தக்கூடிய சிறு குறு தொழிலாளர்கள்லாம் நல்ல தொழிற்சாலைகள்லாம் மேம்பட்டுட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்த ஆர்டர்லாம் நிறுத்திட்டாங்க. அது குறித்து ப்ரொக்யூமெண்ட் எல்லாம் பெரிய நிறுவனங்கள்கிட்ட கொடுக்காம சின்ன நிறுவனங்கள்கிட்ட கொடுக்க சொல்லுங்க. இதெல்லாம் பிரதானமான கோரிக்கை. இந்த கோரிக்கை எதற்காவது அவர் பதிலளிச்சாரா? பதிலளிக்கல.
மதுரை விமான நிலையத்தை, திருச்சி விமான நிலையங்களை எல்லாம் நீங்கள் சர்வதேச விமான நிலையமாக அறிவிக்கணும், சில ஃப்ளைட், இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் திருச்சியிலேருந்து மதுரையிலேருந்து ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்திருக்கு. சென்னை பன்னாட்டு விமான நிலையம் திறக்கப்பட்ட போது 90களில் மேடையில் வைக்கப்பட்ட கோரிக்கை தான் அண்ணா பெயரையும் காமராஜர் பெயரையும் நீங்கள் அந்த விமான நிலையத்திற்கு வைங்க அப்படிங்கிறது. அந்த மேடையிலேயே விபி சிங் அவர்கள் கலைஞருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மேடையிலேயே அறிவிப்பு செய்தார். இங்கே இருக்கக்கூடிய விமான நிலையத்தின் ஒரு முனையம் காமராஜர் பெயரிலும் இன்னொரு முனையம் அண்ணாவின் பெயரிலும் அழைக்கப்படுங்கிறத மேடையிலேயே அறிவித்தார். சப்சிக்வெண்ட்டாக அரசாணை வெளியிடப்பட்டு அந்த பெயர் மாற்றமே நிகழ்த்தப்பட்டது. அப்போ இது வந்து ரெஸ்பான்ஸ். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெஸ்பான்ஸ் அவர் செய்திருப்பாரா அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ரெஸ்பான்ஸையும் செய்யலை. மாறாக நாங்கள் அதிகம் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது என்ன, அது பொய். ஆனால் அப்புறம் தனியாக பேசலாம். அந்த பொய்யையே அவர் ஏன் மீண்டும் சொல்றாருன்னா, அவ்வளோதான் கொடுத்தாச்சு, இதுக்கு மேல அதுவும் கொடுக்க முடியாது. இந்த டோனை தான் அவர் நேற்று பேசியிருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, பிரதமருடைய உரை என்பது பொய்யா இருக்குமா? ஏன்னா பிரதமருக்கு தயாரித்துக்கு கொடுக்கிற உரை என்பது ஒரு டேட்டா வந்து ஃபேக்ட் செக் பண்ணாம கொடுப்பாங்களான்னு கேட்கிறேன்.
பாராளுமன்ற இல்லை பிரதமருடைய உரைகள் பாராளுமன்ற உரையே ஃபேக்ட் செக் செய்யப்பட்டு அதில் தவறு இருக்கிறதெல்லாம் ஐடென்டிஃபை செய்யப்பட்ட வரலாறு பிரதமர் மோடிக்கு உண்டு. அதனால நீங்க மற்ற பிரதமர்களோடு அவர் ஒப்பிட முடியாது இந்த விஷயத்தில். அவர் கூச்சம் நாச்சம் பார்க்காமல் தான் வாய்க்கு வந்ததை பேசக்கூடியவர், அரசியலுக்காக எதையும் பேசக்கூடியவர். ஏன்னா நம்ம ஃபேக்டை தான் செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். 3 பங்கு அதிகமான நிதி அப்படிங்கிறது தொகையில, எண்ணிக்கையில அவர் சொல்றாரு. எண்ணிக்கையில ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, நாங்க டேட்டா பாருங்களேன். கடைசி காங்கிரஸ் ரெஜிம் வெளில போகிற போது மாநிலங்களுக்கு அவர்கள் பகிர்ந்து கொடுத்த தொகை வந்து 3.38 லட்சம் கோடி. இன்னைக்கு அது 10.21 லட்சம் கோடி. அப்ப நீங்க பகிர்ந்து கொடுக்கக்கூடிய தொகையினுடைய அளவு அதிகமாக இருக்கு. அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநிலத்துக்கும் அதிகமாக இருக்கு.
எல்லா மாநிலத்திலும்.
சரி, ஏன் இது அதிகமாகுதுன்னா 2 முக்கியமான காரணம். ஒன்று, வரியினுடைய அளவு இந்த 10 ஆண்டுகள்ல அதிகமாக இருக்கு. மக்கள்கிட்ட இருந்து நீங்க வாங்கக்கூடிய வரி, இந்த மக்கள்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரியை 2 வகையான வரி. ஒன்று மக்களிடம் ஒரு சாமானிய மக்கள்கிட்ட உங்ககிட்ட இருந்து என்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரி, இன்னொன்று கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடிய வரி. கார்ப்பரேட் நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கக்கூடிய வரி 30% 22% சரிஞ்சிருக்கு. ஆனால் வரி வருவாய் அதிகமாக இருக்குன்னா அந்த வரி யாரோட வரி? சாமானிய மக்கள்கிட்ட பேஸ்ட்டுக்கும் ப்ரஷ்ஷுக்கும் சோப்புக்கும் சாப்பாட்டுக்கும் வாங்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய கமாடிட்டி. சாப்பாட்டுக்கு நேரடியாக வரி இல்லைன்னாலும் அதனுடைய மறைமுக வரிகள் நிறைய இருக்கு. அப்போ இந்த மாதிரியான மக்களை சுரண்டி வரிகளை வாங்கக்கூடிய விஷயம் இருக்கிறது. கேஸ் மேலே, பெட்ரோலியம் மேலே, டீசல் மேலே போடக்கூடிய வரியெல்லாம் சேர்த்து இன்னைக்கு வரி வருவாய் அதிகமாக இருக்கு. இன்னொன்றும் ரூபாய் மதிப்பு அதல பாதாளத்துக்கு போயிருக்கு. 2014 கடைசி நாளில் 63.33% ரூபா மதிப்பு இருந்தது. இன்னைக்கு 83 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு டாலருக்கு இணையான மதிப்பு. இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்கு. இதன் காரணமாக 3 லட்சம் கோடிங்கிறது 10 லட்சம் கோடியா ஷேருக்கு வருது. ஒன்று. ரெண்டாவது காரணம், 32% தான் ஒன்றிய வரியை மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்னு நிதி கமிஷன் வச்சிருந்தது முன்னாடி. காங்கிரஸ் கடைசியாக அமைத்த 14வது நிதி கமிஷன், காங்கிரஸ் காலத்தில் அமைக்கப்பட்ட கடைசி நிதி கமிஷன், அதை 32% 42% உயர்த்தினுச்சு. அதன் காரணமாக தான் 3 லட்சம் கோடிங்கிறது 10 லட்சம் கோடி ஆனிச்சு. அப்போ அந்த 3 மடங்கு தொகைங்கிறது எங்கிருந்து வருது? அவர்கள் காலத்தில் வழங்கப்பட்ட தொகையோட 3 மடங்கு கொடுத்துட்டேங்கிறது காங்கிரஸ் அமைச்ச நிதி கமிஷன் சொன்னதுனால நீங்க கொடுத்தீங்க. அது தமிழ்நாட்டுக்கு மட்டுமானா இல்லை, அதனுடைய டோட்டல் வேல்யூவே அவ்வளோ அதிகமாக இருக்கு. அப்போ நம்ம எங்கே பார்க்கணும்? பர்சன்டேஜில் பார்க்கணும். ஒட்டுமொத்த தொகையில தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் எவ்வளோ கொடுத்துச்சு, ஒட்டுமொத்த தொகையில தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எவ்வளோ கொடுத்துச்சு, இதுதான் கேள்வி. ஒட்டுமொத்த தொகையில 2014-15 3.38 லட்சம் கோடியில 16,825 கோடி, 4.9 லட்சம் பர்சன்டேஜ், 5% காங்கிரஸ் கொடுத்துச்சு. இன்னைக்கு 10.21 லட்சம் கோடியில 41,644 கோடி தான் நீங்க கொடுக்குறீங்க, அதாவது 4%.
4%.
அப்ப என்ன பண்றீங்க? காங்கிரஸ் கொடுத்த தொகையை விட கம்மியாக தான் கொடுக்குறீங்க. இது போய் தானே. இப்போ பிரதமர் சொன்னது 3 மடங்கு அதிகம் கொடுக்குறேன் அப்படிங்கிறது ஒரு சைடு, அது வந்து நம்பரை வச்சு விளையாடுற விளையாட்டு. பட் ஃபேக்ட் வந்து அவர்கள் கொடுத்த சதவீதத்தை விட நீங்கள் கொடுத்த சதவீதம் 1% கம்மி அப்படிங்கிறது தான் உண்மை.
இல்லை, இப்போ இந்த விஷயம் தெரியாமலா ஒரு பிரதமர் ஒரு பப்ளிக் மீட்டிங்ல ஒரு அதுவும் கிட்டத்தட்ட ஒரு நிதி சம்பந்தப்பட்ட பேசப்பட்டிருக்கிற ஒரு இடத்துல வந்து பேசுவாரா?
தெரியாம பேசினார்லாம் நான் சொல்லலை, தெரிந்தே பேசினார், பேசப்பட்டது.
திட்டமிட்டு பேசப்பட்டதுன்றீங்க.
நான் சொல்றேன்ல, நம்பர், அவர் சொன்ன நம்பர் 3 பங்கு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் ஒட்டுமொத்த டெவல்யூஷனே, மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த தொகையே 3% அதிகமாக இருக்கு. அதுக்கு 3 காரணங்கள். ஒன்று, நிதி கமிஷன் 10% அதிகமாக கொடுன்னு சொன்னது, அது காங்கிரஸ் அமைச்சர் நிதி கமிஷன். அந்த 42 41 இவங்க குறைச்சாங்க. ஜம்மு காஷ்மீருக்கு 1% கொடுக்குறேன்ட்டு 41 இவங்க குறைச்சாங்க. ரெண்டாவது, ஏழைகள்கிட்ட இருந்து டாக்ஸை பிடுங்குற வேலை அதிகமாக இருக்கு. நிதியினுடைய வேல்யூ அதில் பாதத்துக்கு போயிருக்கு. இந்த 3 காரணங்கள்னால 3 லட்சம் 3.5 லட்சம் கோடி இருந்த டாக்ஸ் டெவல்யூஷன் இன்னைக்கு 10.5 லட்சம் கோடி ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு அந்த 3 பங்குன்னு தெரியுது. அப்ப நீங்க பர்சன்டேஜ்ல பாத்தீங்கன்னா 5ல இருந்து 4% குறைஞ்சிருக்கு, குறைஞ்சுதான் இருக்குது.
1% குறைஞ்சுதான் இருக்கு.
பிஜேபி கம்மியாக தான் கொடுக்குது நிதியை.
இப்போ இன்னொரு டேட்டாவும் அதுல சேர்த்து சொல்றாரு, ரயில்வேக்கு 2 மடங்கு கூடுதலா கொடுக்குறோம் அப்படின்றாரு. இதை நம்ம எப்படி சாலைகளுக்கு 3 மடங்கு கூடுதலா கொடுக்குறோம்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
2 சாலை பிரச்சனை இருக்குது, 2 ரயில்வே பிரச்சனை இருக்குது. ஒன்று CMRL metro rail, இன்னொன்று நம்முடைய சாதாரண ரயில்வே. இப்போ சாதாரண ரயில்வே எடுத்துக்கலாம். கடைசியாக 2023ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் தேதின்னு நினைக்கிறேன், பாராளுமன்றத்தில் எக்ஸ்போஸ் செய்யப்பட்ட ஒரு டேட்டா, தென்னக ரயில்வேக்கு, தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இதர மாநிலங்களும் சேர்த்து தென்னக ரயில்வேக்கு புதிய லைன் போடுறது, எலக்ட்ரிஃபை பண்ணுறது, இந்த மாதிரி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு பணிகளுக்கு ஒன்றிய அரசு ஒதுக்கின தொகை 59 கோடி.
வெறும் 59 கோடி.
59 கோடி. நார்தன் ரயில்வேக்கு இதே காரணங்களுக்காக ஒதுக்கப்பட்ட தொகை 13,200 கோடி.
அது 13,000.
13,200 கோடி நார்தன் ரயில்வேக்கு, தென்னக ரயில்வேக்கு 59 கோடி.
இது கமிஷன்ல இருக்கு, அது எங்க இருக்கு?
இதுதான் அதிகமாக கொடுத்துட்டேன், இதுதான் அதிகமாக கொடுத்துட்டேன்னு சொல்றதா? இது ஓராண்டுக்கு. 2019ல இருந்து இது வரைக்கும் 308 கோடி ரூபா தென்னக ரயில்வேக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் மேலே கொடுத்துருக்குறாங்க. அதே காலகட்டத்தில் நார்தன் ரயில்வேக்கு 31,008 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. ரெட்டை இலக்கத்திலையும் ஒத்த இலக்கத்திலையும் தென்னகத்துக்கு 1000 கோடிகளில் 30,000 கோடி 10,000 கோடி அப்படின்னு வட இந்திய ரயில்வேக்கு கொடுக்கறது தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. இது ஒரு ஆஸ்பெக்ட். இன்னொன்று சிஎம்ஆர்எல் ப்ராஜெக்ட். சிஎம்ஆர்எல் ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பங்கு பகிர்வு அப்படிங்கிற அடிப்படையில் இருக்குது. மாநில அரசு கொஞ்சம் நிதி கொடுக்கும், ஒன்றிய அரசு கொஞ்சம் நிதி கொடுக்கும், ஆசிய வளர்ச்சி வங்கி, ஜைகா ஃபண்ட், இந்த மாதிரி வெவ்வேறு நிதியங்கள்ன்றது சில நிதியை வாங்குவோம், கடன் வாங்குவோம். இதெல்லாம் குமுலேட்டிவாக தான் அந்த ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் செய்யப்படும். ஃபேஸ் 2 61,000 கோடி ப்ளஸ் 61,800 கோடி என்னமோ, இதை வந்து ப்ரொவிஷனலாக நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோன்னு பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டுன்னு ஒன்று ஒன்றிய அரசுக்கிட்ட இருக்கும். அந்த போர்டு ஒத்துக்கிட்டாதான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு அவங்க நிதி கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அந்த போர்டு ஒத்துக்கொண்டது. 61,800 கோடி ரூபாய்க்கு ப்ரப்போசல் அனுப்புன போது சிஎம்ஆர்எல் ஃபேஸ் 2வை எக்ஸிக்யூட் பண்ணலாம், நாங்கள் உதவி பண்ணுறோம், நிதி உதவி அளிக்கிறோம் அப்படின்னு பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு ஒப்புக்கொண்டது.
ஒன்றிய அரசு தான் அதுவும்
ஒன்றிய அரசுடைய போர்டு அது. அந்த போர்டு ஒப்புதல் அளித்த பிறகு ஒன்றிய அரசினுடைய நிதி விவகாரங்களுக்கான ஒன்றிய அமைச்சரவை குழு, அதாவது கேபினெட் கமிட்டி ஃபார் எக்கனாமிக்கல் அஃபேர்ஸ்னு சொல்லுவாங்க, CCEA, அவங்க சாங்ஷன் பண்ணிட்டாங்கன்னா நிதியை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. 2.5 வருடம் ஆகுது இது பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு அப்ரூவ் பண்ணி. 2.5 வருடங்கள் கழித்தும் இன்னைய வரைக்கும் அந்த நிதிக்குழுக்கான அமைச்சரவை குழு அந்த ஒப்புதலை வழங்கவே இல்லை. அப்ப ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, பாதியில விட முடியாது. பின்னால் இவங்க ரீஇம்பர்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில மாநில அரசு 10,000 கோடி தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய பங்கை கொடுத்துட்டு இருக்கு. மாநில அரசுடைய பங்கை கொடுத்தாச்சு, கூடுதலா தன்னுடைய நிதியிலிருந்து 10,000 கோடி இந்த பட்ஜெட்ல மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்குன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
கொடுக்குது.
இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இன்னொன்று, இதை கூட நிதி கொடுக்குற விஷயம், அனுமதி கொடுக்குற விஷயம் ஒன்று இருக்கு. அதாவது இப்போ 4 பெட்டி கொண்ட மெட்ரோ ரயில்கள் தான் ஓடிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஏகப்பட்ட டிமாண்ட் அதிகமாயிட்டதுனால எப்போ பாருங்க மெட்ரோ கூட்டமாக தான் இருக்கு. இந்த 4 பெட்டி 6 பெட்டியை மாத்திரம் கொஞ்சம் கூட்டத்தை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக 228 கோச், 28 ட்ரெயின் வித் 6 6 கோச் கொண்ட 28 ட்ரெயினை நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணணும். அதுக்கு 2580 கோடி ரூபா செலவாகும். அதை வந்து ஆசிய வளர்ச்சி வங்கியிடமிருந்து நாங்கள் உதவி, நிதி உதவி, கடன், மானியம் ஆக பெற்றுக்கொள்கிறோம். அதுக்கு நீங்கள் ப்ரப்போசலை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம், அந்த ப்ரப்போசலை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. ஏன்னா யூனியன் கவர்மெண்ட் தான் ஃபார்வேர்ட் பண்ணணும். ஃபார்வேர்ட் பண்ணுங்கன்னு நாம் வந்து 2023 நவம்பர் மாதமே அனுப்பியாச்சு. டிசம்பர் ஆச்சு, ஜனவரி ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 60-70 நாட்கள் ஆகுறது. இந்த நிமிடம் வரைக்கும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் எக்கனாமிக் ஃபினான்ஸ் இந்த நிமிடம் வரைக்கும் ஆசிய வளர்ச்சி வங்கிக்கு அந்த ஃபைலை ஃபார்வர்ட் பண்ணலை. அப்போ இன்னைக்கு மெட்ரோவில் இருக்கக்கூடிய கூட்டம் யாரு? ஒரு ஃபைலை நிதி கொடுக்காதெல்லாம் கிடையாது, ஃபைலை வந்து ஆசிய வங்கிக்கு அனுப்பாத காரணத்தினால, ஒன்றிய அரசு அனுப்பாத காரணத்தினால இங்கே மெட்ரோவில் முண்டி அடிச்சுட்டு கூட்டமாக போக வேண்டிய சூழல் இருக்கிறது. அப்போ ஆனால் இதே காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? மகாராஷ்டிராக்கு டிசம்பர் 21, 2023 வரைக்கும் 2018 இருந்து 3 ஆண்டுகளில் மகாராஷ்டிராக்கு 28,469 கோடி, உத்தரப்பிரதேசத்துக்கு 21,885 கோடி, கர்நாடகாவுக்கு 20,940 கோடி. ஏன்னா அவங்க ஆட்சியில் இருந்தாங்க அப்போ, இப்போதான் ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. டெல்லிக்கு 15,224 கோடி, மத்திய பிரதேசத்துக்கு 4,000 கோடி. ஏன்னா அப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருந்துச்சு, இப்போதான் அவங்க வந்திருக்காங்க, இனிமேல் அதிகப்படுத்துவாங்க. தமிழ்நாட்டுக்கு வெறும் 3,273 கோடி. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் 20,000, 10,000, 15,000, தமிழ்நாட்டுக்கு 3,000. நீங்கள் நிதி கூட கொடுக்க வேணாம் சார், நாங்கள் கடன் வாங்கிக்கிறோம், அதுக்கான ஃபைலை ஃபார்வேர்ட் பண்ணுங்கன்னா அதை கூட செய்ய மாட்டேன் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களை துன்பத்துக்கு தள்ளுகிற வேலையைத்தான் மோடி அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு.
இல்லை, இப்போ இவ்வளவு டேட்டா நீங்க சொல்றீங்க, அப்போ மோடி அவர்கள் சொல்ற அந்த விஷயம் அது பொய்யா அப்படின்ற ஒரு கேள்வி எழப்படுது. இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, இது எல்லாமே அரசியல் சூழலுக்காக மட்டுமே இது பேசப்படுற ஒரு வார்த்தையை நம்ம பார்க்கறதா?
இல்லை, நான் சொன்ன தகவல் எதுலுமே பிழை கிடையாது. ஏன்னா இது எல்லாமே ஒன்றிய அமைச்சர்கள் நாடாளுமன்றத்தில் கொடுத்த தகவலின் அடிப்படையில் திரட்டப்பட்ட தகவல். இது எதுவுமே வந்து நான் வந்து பேப்பர்ஸ் இதே உங்களுக்கு நான் கொடுக்குறேன், கொடுக்க முடியும். எல்லாமே ஒன்றிய அமைச்சர்களுடைய பதிலிருந்தும் ஒன்றிய அமைச்சகங்களினுடைய தகவல்களிலிருந்தும் எடுக்கப்பட்டது தான்.
இல்ல புரியுது, நீங்க சொல்றது எனக்கு புரியுது. இதுல வந்து டேட்டாலாம் வந்து தப்புன்னு நான் சொல்ல வரல. இப்போ இது எல்லாமே வாய் வார்த்தையா மட்டும்தான் அவர் பேசிட்டு இருக்காரா? ஏன்னா நாங்க இவ்வளவு கொடுத்தோம் அப்படின்னு சொல்றது எல்லாமே அப்போ செயல்பாடுல அது இல்லைன்ற மாதிரி அது புரியுது.
அதான் சொல்றேன்ல சார், அந்த டேட்டாவை அப்படியும் கூடுதலாக கொடுத்தேன்னு பார்க்கலாம். ஏன்னா அது நம்பர்ல அப்படி இருக்கு. 3 லட்சம் கோடி இப்போ இப்படி வாங்கலாம், மாநிலங்களுக்கு 3 லட்சம் கோடி தான் வந்து காங்கிரஸ் பகிர்ந்து கொடுத்துச்சு, நாங்கள் 10 லட்சம் கோடி பகிர்ந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா 3 பங்கு அதிகம் தானே எல்லா மாநிலத்துக்கும். இது என்ன? அதே நீங்க ஏன் இப்படி யோசிக்கலாம்ல, என்டிஏ கவர்மெண்ட், வாஜ்பாய் கவர்மெண்ட்ல 1 லட்சம் கோடி தான், 1 லட்சம் கோடி தான் பகிர்ந்து கொடுத்தாங்க, நாங்கள் 3 லட்சம் கோடி பகிர்ந்து கொடுத்தோம் அப்படின்னு யூபிஏ கிளைம் பண்ண முடியும்ல. இப்போ அதனால வந்து மணி வேல்யூ, வெவ்வேறு திட்டங்கள், வருவாய் வாய்ப்பு, இது மாதிரி ஏகப்பட்ட ஃபேக்டர் அடிப்படையில் தான் வருவாய் இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் பிரித்து கொடுக்குறாங்க. அப்போ மொத்த பகிர்வில் தமிழ்நாட்டினுடைய பங்கு எவ்வளோ, இதுதான் கேள்வி. தமிழ்நாட்டுக்கு ஏறக்குறைய நீங்க அதில் பாதாளத்துக்கு தள்ளிட்டு இருக்கீங்க, அதுதான் நடந்துட்டு.
சரி, மோடி அவர்களுடைய இந்த உரையில மிக முக்கியமா மீண்டும் இன்னொரு விஷயம் பேசப்பட்டது என்னன்னா, மொழி சார்ந்து பேசுறாரு. இங்க எப்படி இவர் முதல்வர் அவர்கள் நிதி சம்பந்தப்பட்ட கோரிக்கைகள் வைத்தாரோ, ஆனால் அவர் வந்து ஒரு போற போக்கில் அல்லது இரண்டு வார்த்தைகளாக இந்த வார்த்தையை சொல்லிட்டு போறாரு, கூடுதலாக கொடுக்கணும். ஆனா அதுக்கு அடுத்த கட்டம் தமிழ்நாடு சார்ந்து பேசும்பொழுது மொழி சார்ந்து பேசுறேன், நான் எங்க போனாலும் தமிழை தான் பேசுறேன், தமிழ் குடும்பம் அப்படின்ற வார்த்தையை அதில் பயன்படுத்துறாரு. நான் எல்லா இடத்துலையும் தமிழை பேசுறேன், தமிழை பெருமைப்படுத்துறேன் அப்படின்றாரு. இது எல்லாமே நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
தமிழை பெருமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து நியாயமற்ற விஷயங்கள். தமிழை வந்து தமிழுக்குள்ள ஒரு சங்கித்துவத்தை, ஒரு இந்துத்துவ கூறுகளை உள்ளீடு செய்கிற வேலைகளை அவர்கள் தெளிவாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதுதான் வந்து காசி தமிழ்ச்சங்கம் உள்ளிட்ட விவகாரங்கள்லாம்.
இல்ல, எதன் அடிப்படையில சங்கி வேலை?
நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்க, ஒத்துக்கிறேன்.
இல்ல, காசி தமிழ் சங்கம் சொல்லும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழை நாங்கள் காசி வரைக்கும் கொண்டு போறோம் அப்படின்றத பெருமையா பேசுறாங்க.
தமிழை நீங்கள் கொண்டு போக வேண்டிய அவசியம்லாம் இல்லை சார், தமிழ் தானாக போகும்.
ம் ம்
அதை நீங்கள் வந்து எல்லா மொழிகளையும் சமமாக பாருங்க அப்படிங்கிறதான். தமிழுக்கு நீங்கள் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுங்கிறதெல்லாம் எங்களுடைய ரெண்டாம் கோரிக்கை தான். எல்லா மொழிகளையும் சமமாக நடத்துங்கள். அதுக்காக நான் தமிழுக்கு எதிராக பேசுகிறேன்ல, எல்லா மொழிகளையும் முதல்ல சமத்துவமாக பாருங்க. சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியையும் மட்டும் தூக்கி பிடிக்காதீங்க அப்படிங்கிறது தான் கோரிக்கை. ஏன்னா கிட்டத்தட்ட 2017 to 20 643 கோடி ரூபா சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துருக்கீங்க. எவ்வளோ பேர் பேசுகிறாங்க சமஸ்கிருதம்? சில ஆயிரங்கள், சில நூறு. ஆனால் 6-7 கோடி பேர் பேசக்கூடிய தமிழ் மொழிக்கு நீங்கள் கொடுத்தது தமிழுக்கு மட்டும் கிடையாது, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா 5 மாநில மொழிகளுக்கு சேர்த்து 29 கோடி ரூபா தான் கொடுத்துருக்கீங்க. இதுதான் தமிழை வளர்க்கிற லட்சணமா? தமிழை வளர்க்கிறதுனா இதுதானே. இன்னொன்று, ஒன்றிய அரசினுடைய திட்டங்களுக்கு இந்த 10 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு திட்டத்துக்கு தமிழில் பெயர் வைத்தோம் அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால்? 10 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு திட்டத்துக்கு தமிழில் பெயர் வச்சோம்னு சொல்ல முடியுமா? நீங்கள் கடந்த காலங்களில் வச்சாங்கன்னா வைக்கல, ஆனால் அது ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்துச்சு. சர்வ சிக்ஷா அபியான்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. சர்வ சிக்ஷா அபியான தமிழ்நாட்டில் பயன்படுத்தும் பொழுது அனைவருக்கும் கல்வி இயக்கம்னு தான் பயன்படுத்துவோம். நம்ம சர்வ சிக்ஷா அபியான்னு பயன்படுத்தின இது கிடையாது கலோக்கியலா. ஆனால் இன்னைக்கு வந்து அம்ருத் திட்டம் அப்படின்னா நீங்கள் அம்ருத்துன்னு தான் பயன்படுத்தணும், பயன்படுத்தலைன்னா நிதி கொடுக்க மாட்டேங்கிறான். அதே போல PMSSY என்னோட வாயில நுழையில நீங்க அந்த சொல்ல தான் பயன்படுத்தி ஆகணும், அதை தமிழ் படுத்தினா பயன்படுத்த முடியாது. ஜியோல நீங்க அப்படிதான் பயன்படுத்தணும். ஏன்னா இப்போ ஒரு வீடு வழங்கும் திட்டம், பிரதான் மந்திரி இது ஆவாஸ் யோஜனான்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு வீட்டோடைய காஸ்ட் வந்து ஒரு 12 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க. 1.5 லட்ச ரூபா யூனியன் கவர்மெண்டோட கான்ட்ரிபியூஷன், 7-8 லட்ச ரூபா மாநில அரசு கொடுக்குது, 1 லட்ச ரூபா மக்கள் கொடுக்குறாங்க. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? ஆவாஸ் யோஜனா, ஆனால் அங்கே தமிழ் படுத்த முடியாது. அந்த நெருக்கடியை ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. இவ்வளவு மோசமாக தமிழை இது பண்ணிட்டு இப்போ இவ்வளவு ஒன்று பண்ணலாம்ல, மாநிலங்களுக்கு வரக்கூடிய அதிகாரிகள், அலுவலர்கள், உயர் அலுவலர்கள் தமிழை கற்றுக்கொண்டு தான் போகணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை போட வேண்டியதான ஒன்றிய அரசு அலுவலகங்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அலுவலகங்களுக்கு. தமிழ்நாட்டை தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்கணும், தமிழ் மொழியை நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக்கணும்னு போராடிட்டு இருக்கிறோமே, கோரிக்கை வைத்துட்டு இருக்கிறோமே, ஆக்க வேண்டியதானே. இந்த மாதிரி உரிமை சார்ந்த எந்த கோரிக்கையுமே நான் செய்ய மாட்டேன், ஆனால் தமிழ் தான் எனக்கு மூச்சு பேச்சு அப்படின்னு பேசுவேன்னா உங்களுடைய ரெட்டாரிக்கான ஆர்குமெண்ட்டை கேட்டு ஏமாறக்கூடிய மக்கள் அல்ல தமிழ் மக்கள்.
அதாவது ஒரு பக்கம் பெருமையாக போற இடத்துல எல்லாம் பிரபகண்டா பண்றது, ஆனா அதுக்கு எதிராக திட்டங்கள் திட்டும் பொழுதோ அல்லது செயல் திட்டங்கள் வழியாக ஏதேனும் திட்டத்தை கொடுக்கும் போது அதற்கு தமிழ் பேர் வைக்க
சார், பிரதமர் தமிழ் பேசுகிறார், பிரதமர் தமிழை பற்றி பேசுகிறார் அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்டு, அவ்வளோதான் சார். அதை தாண்டி என்ன இருக்க போகுது அதனால? ஆனால் ஒரு திட்டத்துக்கு தமிழ்ல பெருமையை வச்சு என்ன சார் பண்ணுவோம்?
இல்ல, அது ஒரு பெருமைக்குரியதான விஷயம்.
எருமையை அமைக்க போறோம்.
இல்லை சார், ஒரு நாட்டுடைய பிரதமர் அவர் வந்து ஒரு நாட்டுக்கான ஐக்கான்ல, அவர் வெளியில போயிட்டு ஒரு தமிழை பேசுவது.
சார், நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஏன் இது நாட்டினுடைய மொழி தானே, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி தானே, அதில் என்ன பெருமை இருக்குது? அந்த மொழியை சேர்ந்த ஒருத்தர் குறித்து நீங்கள் பேசுறதுல என்ன பெருமை இருக்குது? இந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் எவ்வளவு நிதி கொடுத்திருக்கிறீர்கள்? இந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு என்ன திட்டத்தை கொடுத்துருக்கீங்க? இந்த மொழியை அதிகாரப்படுத்துவதற்கு அரசு வைக்கக்கூடிய, மாநில அரசு வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்கள் சொல்ல முடியுமா? அதை அலுவல் மொழியாக்கணும், நோ. நீதிமன்ற மொழியாக்கணும், நோ. அதிகாரப்பூர்வ மொழியாக அறிவிக்கணும், 22 அட்டவணை மொழிகளுக்கு சமத்துவமான ஸ்டேட்டஸ் கொடுக்கணும், நோ. நிதி கூடுதலாக கொடுக்கணும், நோ. சமஸ்கிருதத்துக்கு ஒன்றிய அரசு ஏகப்பட்ட பல்கலைக்கழகங்கள் வச்சிருக்கீங்களே, 20க்கு மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள். தமிழுக்கு எத்தனை பல்கலைக்கழகங்கள் வச்சிருக்கீங்க? எவ்வளோ நிதி கொடுக்குறீங்க? இன்னொன்று, இந்த ஆடிட்டு நேக்கு இந்த மாதிரியான ஆடிட்டுக்கெல்லாம் வந்து எல்லா மொழிகளுக்கும் ஒரு கேட்டகரி, ஒரு ஸ்கேலு. சமஸ்கிருத பல்கலைக்கழகங்களுக்கு மட்டும் வேற ஒரு ஸ்கேலு. ஏன்னா அப்பதான் கூடுதல் நிதி கொடுக்க முடியும். இவ்வளவு அராஜகம் பண்ணிட்டு நாங்கள் தமிழை போற்றுக்கிறோம், வாழ்த்துறோம். இதெல்லாம் மக்கள் ஏமாறுற மக்களா? தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற மாட்டாங்க.
சரிங்க சார், இப்போ இந்த நிகழ்வு ஒட்டுமொத்தமாக ஒரு அரசு நிகழ்வு. ஆனால் இந்த நிகழ்வில் நடந்த விஷயங்கள் என்பது கிட்டத்தட்ட ஒரு கட்சி கூட்டம் போல நடந்ததாக தான் பேசப்படுது. காரணம், முதல்வர் அவர்கள் பேசும்பொழுது மோடி வாழ்க, ஸ்ரீராம ஜெயம் அல்லது ஜெய் ஸ்ரீராம் இது போன்ற வார்த்தைகளை பேசுறது இருக்குல்ல, இதை நம்ம எப்படி பார்க்கறது?
எல்லா அரசியல் ஜனநாயக மாண்புகளையும் குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு கட்சி பாஜக. தமிழ்நாட்டு மக்களுக்கு அதில் ஒரு செய்தி இருக்கிறது. நோட்டாக்கு கீழே தமிழ்நாட்டில் இருக்கும் போதே ஒரு அரசு நிகழ்வை எவ்வளவு அராஜகமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்கு நேற்றைக்கு அவர்கள் போட்ட கூச்சலும் குழப்பமும் சாட்சி. இவர்களுடைய வாக்கு எண்ணிக்கை உயருமானால் தமிழ்நாட்டினுடைய பாதுகாப்பு என்னவாகுங்கிறத மக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
மிக ஒரு நீண்ட உரையாடல், மிக தெளிவான கருத்துக்களை பதிவு செஞ்சுக்க உங்களோட நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.